இது ஒரு பேய் SWIMMING POOL. இதுக்குள்ள போனாலே பேய் வந்து ஆளை தூக்கிட்டு போயிடும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்டு முன்னாடியும் ஒரு லெட்டர் கிடக்குது. அது என்னன்னு தீபா பிரிச்சு படிக்கிறா. ஊரோட அவுட்டர்ல புது SWIMMING POOL ஓபன் ஆகி இருக்கு. இங்க வர்றவங்க எல்லாருக்கும் ninety percentage discount evening six பிஎம்னு போட்டிருக்கு. இத பார்த்து அவ ஷாக் ஆகுறா. வீட்ல அம்மா அப்பா யாருமே இல்ல, ஒர்க்குக்காக போயிருக்காங்க. இவ யார்ட்டையுமே சொல்லாம அந்த SWIMMING POOLல தேடி போறா. ஏன்னா இப்போ சாயந்தரம் மணி ஆறு. இதே மாதிரி சிவாவோட வீட்டுக்கும் ரமேஷோட வீட்டுக்கும் இந்த லெட்டர் போய் சேருது. மொத தீபா இந்த SWIMMING POOL போய் பாக்குறா. அங்க பெருசா இருக்கு. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ SWIMMING POOLக்குள்ள இருந்து ஒரு பெரிய கை வருது. வா உள்ள வா, வா உள்ள வா. இத பார்த்து அவ வெளியில ஓட போறா. அவ ஓடுறப்போ கதவு அதுவா மூடிக்கிச்சு. போ உள்ள போ, போ உள்ள போ. அவ திரும்ப SWIMMING POOLல பாக்குறா. அங்க எதுவுமே இல்ல, ஒரு அழகான பால் மட்டும் இருக்கு. அத பார்த்து அவ SWIMMING POOLக்குள்ள மறுபடியும் போறா. SWIMMING POOLக்குள்ள குதிச்சு அந்த பாலை எடுக்கிறா. அப்போ அவ பின்னாடி அந்த பேய் பெருசா வந்து நின்னுச்சு. பேய் இப்போ திரும்ப மறுபடியும் SWIMMING POOLக்குள்ளேயே போச்சு. பால் விளையாண்டுக்கிட்டு இருந்த தீபா இப்போ அப்படி தண்ணிக்குள்ள போயிட்டா. இப்போ கொஞ்ச நேரத்துல சிவாவும் போறான், பின்னாடியே ரமேஷும் போறான். எல்லாரையும் முழுங்குன SWIMMING POOL காலையில சூரியன் விடியறதுக்குள்ள திரும்ப பூமிக்குள்ள போயிடுச்சு.
ஆனா கொஞ்ச நேரத்திலேயே மக்கள் எல்லாருமே பிள்ளைகளை காணும்னு ராத்திரி முழுக்க வீடு வீடா தேட ஆரம்பிச்சாங்க. ரமேஷோட ஃப்ரெண்டு சுரேஷ் மட்டும் தெருவுல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தான். அப்போ தேடுற அம்மா அப்பா அவங்கிட்ட போய்,
ஏன்பா அழுகுற? என்ன ஆச்சு? என்னோட பையனை பாத்தியா?
அவ என்ன சொல்ல வந்தானா, ரமேஷோட கைக்கும் சுரேஷோட கைக்கும் அந்த ஸ்விம்மிங் பூலோட ஆடு கிடைக்குது. ரமேஷ் நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வான்னு சொல்லிடுறான். அதனால ரமேஷ் முன்னாடி ஸ்விம்மிங் பூலுக்கு போயிடுறான். குள்ள குதிச்சு சந்தோஷமா விளையாடுறான். கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பெரிய புயல் தண்ணிக்குள்ள இருந்து வந்து அவனை அப்படியே தூக்குது. இந்த காட்சிய பின்னாடி இருந்து வந்த சுரேஷ் பாக்குறான். அங்கிருந்து ஓடி போய் எஸ்கேப் ஆயிட்டான். ரமேஷ் தண்ணிக்குள்ள போய் அந்த தண்ணியே ரத்த தண்ணியா மாறுச்சு. இதத்தான் அவன் எல்லாரும் அம்மா அப்பா கிட்டையும் சொல்லி முடிச்சான். அப்போ அவன் அழுதுகிட்டே ஒரு பேப்பரை குடுக்கறான். இப்போ மக்களும் அந்த விளம்பரத்தை பாக்குறாங்க. அந்த இடத்த தேடி போறாங்க. ஆனா அங்க எதுவுமே இல்ல. ஏன்னா மணி அப்போ அஞ்சு ஐம்பத்தி எட்டு தான். இப்போ சரியா ரெண்டு நிமிஷத்துல மணி ஆறு ஆகுது. மண்ணுக்குள்ள இருந்து SWIMMING POOL எந்திரிச்சு வெளியில பயங்கர சத்தத்தோட வந்துச்சு. மக்கள் எல்லாரும் ஸ்விம்மிங் பூலுக்குள்ள போறாங்க. இப்போ அந்த கொடூரமான SWIMMING POOL பேய் தண்ணிக்குள்ள இருந்து வெளியில வந்தா. அவளை பார்த்து பயந்து எல்லாரும் ஓடிட்டாங்க. இது எதுவுமே தெரியாம ஆதவன்னு ஒருத்தன் அவனுக்கு வந்த லெட்டர்ல இருந்த ஸ்விம்மிங் பூலை பார்த்துட்டு போலான்னு ஆசைப்பட்டு ஆறு மணிக்கு கிளம்பி அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு போறான். தண்ணிக்குள்ள குதிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு கை வந்து அவன் கழுத்தை பிடிச்சது. என்னன்னு பார்த்தா பேய் தான் அவனை கழுத்தை பிடிச்சு தூக்கி இருக்கு. அவன் சிரிக்கிறான். இப்போ அவன் கையில இருந்து மறைஞ்சு போய் பிளாட்ஃபார்ம்ல நிக்கிறான். பேய்க்கு ஒரே குழப்பமாச்சு. திரும்ப தன்னோட கையால பிடிக்க போச்சு. அப்போ அவன் மறைஞ்சு போனான். பேய் குழம்பி பாக்குறப்போ எதுக்க நின்னரு அய்யனாரு.
நீ எடுத்த குழந்தைய உயிரோட திரும்ப கொடுத்துரு, இல்லைன்னா எரிச்சிருவேன். எதனால மக்களை இப்படி பழி வாங்குற?
உங்களுக்கு எதுவுமே தெரியாது. முன்னொரு காலத்தில் இங்கே ஒரு SWIMMING POOL இருந்தது. நானும் என் பொண்ணும் ஆசையாக வந்தோம். என் பொண்ணு நீச்சல் கற்றுக்கறணும்னு கூட்டிகிட்டு வந்தேன். நான் அவளை விட்டுட்டு கிளம்பிட்டேன். அவள் ஆழமான இடத்துக்கு போயிட்டா. அங்கே போய் விழுந்து இறந்து போயிட்டா. அங்கே இருந்த யாருமே அவளை காப்பாற்ற வரல. கடைசியில் அவளோட உடம்பு மட்டும்தான் எனக்கு கிடச்சிச்சு. அவள் இறந்த சோகத்தில் நானும் சாப்பிடாம தூங்காம இறந்து போயிட்டேன். அதனால தான் இப்படி பழி வாங்குறேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, என் கூட வா, உன் பொண்ணுகிட்ட கூட்டு போறேன்.
அய்யனார் இப்போ சொர்க்கத்துல SWIMMING POOL பேயோட நிக்கிறாரு. அங்க அவளோட பொண்ணு சொர்க்கத்துல அழகா விளையாண்டுகிட்டு இருக்கா. அவளை பார்த்த பேய்க்கு ரொம்ப சந்தோஷம்.
பாத்தியா, உன் பொண்ணு இங்கே தான் இருக்கா. நீ இனிமே அவ கூடவே இருக்கலாம். அடுத்த ஜென்மத்துல அம்மா பொண்ணாவே பிறக்கலாம். மறுபடியும் எல்லா குழந்தையும் திரும்ப கொடுத்துரு.
அய்யனார் சொன்னதும் தான் எடுத்த எல்லா குழந்தைகளோட உயிரையும் திரும்ப கொடுத்தா. அந்த SWIMMING POOL உம் பூமிக்குள்ளேயே புதைஞ்சு போயிடுச்சு. இப்போ தப்பிச்ச எல்லா குழந்தைகளும் அய்யனாருக்கு நன்றி சொல்ல SWIMMING POOL பேய் தன்னோட குழந்தைய கூட்டிட்டு வானத்துல அப்படியே பறந்து போயிட்டா.